Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திற்காக 1666 புதிய பேருந்துகள் வாங்குவதற்கான திட்டமிட்டு இன்றைக்கு சென்னையிலே 100 பேருந்துகளை முதல் கட்டமாக துவக்கி வைக்கிற நிகழ்ச்சியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சிக்கே கூட நம்முடைய ஈரோடுல இருந்து, அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை ஈரோடு மண்டலத்தில் இருந்து 10 பேருந்துகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் சேர்த்து தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துவக்கி வைக்கிறார்கள். மொத்தமாக 18 புதிய பேருந்துகள் நம்முடைய மண்டலத்திற்காக வாங்குவதற்காக அனுமதி கொடுத்து அதை இப்பொழுது ஏறத்தாழ 13 பேருந்துகள் இப்பொழுது வாங்கப்பட்டிருக்கிறது. அதில் 10 மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே துவக்கி வைக்கிறார்கள். 3 பேருந்துகள் இன்றைக்கு ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மேயர், துணை மேயர், மற்ற நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே இங்கே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இங்கே துவக்கப்பட்டிருக்கிற பேருந்துகள் ஈரோடு ராஜபாளையம், அது கரூர், திண்டுக்கல், மதுரை, திருமங்கலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக ஈரோடில் இரவு 20:05, அப்போ வந்து என்ன டைமு
8 8 8 8.
8 8 5.
8:05க்கு, இரவு 8:05க்கு அந்த வண்டி புறப்படும். ராஜபாளையத்திற்கு காலையிலே 7:30க்கு போகிற அளவில் அந்த ஒரு வாகனம், ஒரு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த பேருந்து அந்தியூரில் புறப்பட்டு ராமேஸ்வரம் வரம் செல்லுகிறது. அது ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் வழியாக 8 மணிக்கு புறப்படுவதற்கான ஏற்பாடு. அதே போல் ராமேஸ்வரத்தில் 3:10 அங்கே போய் சேருகிற அந்த
புறப்படுது.
புறப்படுதுங்க.
அங்கேருந்து புறப்படுது.
காலையில் போய் சேர்ந்துருதுங்க.
அங்கிருந்து சேர்ந்து அங்கிருந்து புறப்படுகிற நேரம் 3:10 அங்கிருந்து புறப்படுகிற நேரம். அதே போல் அந்தியூரில் இருந்து கும்பகோணம் செல்லுகிற வண்டி, அந்த வண்டி ஈரோடு, கரூர், குளித்தலை, திருச்சி, தஞ்சாவூர், பாபநாசம் வழியாக அது புறப்படுகிறது. இங்கே புறப்படுகிற நேரம் அந்தியூரில் 19.3
7.
7:30 மணி, இரவு 7:30 மணி.
7:30 மணிக்கு அந்தியூரில் இருந்து புறப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து திரும்பி புறப்படுவது 7:20 அங்கே திரும்பி புறப்படுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இந்த 18 பேருந்துகளுக்கும் மொத்தமே 6,87,00,000 ரூபாய் இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த 18 பேருந்துகள் இங்கே புதிதாக மாற்றுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
மொத்தம் இங்கிருந்து நாம் கொடுத்திருக்கிற ப்ரொபோசல் 51 பேருந்துகள் கொடுக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார்கள். படிப்படியாக அது கொடுக்க இருக்கிறார்கள். அது இப்பொழுதான திட்டமே ஒழிய தொடர்ந்து பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளாக கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதில் ஈரோட்டுக்குண்டான பேருந்துகளும் கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது.